நீதிமொழிகள் 30:33. கோபத்தை கிண்டிவிடுதல் சண்டையை பிறப்பிக்கும். என் வாழ்க்கையில் பிரச்சனை முடியவே மாட்டேங்குது, ஒன்று போனால் இன்னொரு பிரச்சனை வந்துட்டே இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? சில நேரங்களில் சில பிரச்சனைகளுக்கு காரணம் நாமளாக தான் இருக்கிறோம். நம்மளுடைய கோபமாக இருக்கிறது. கோவத்தில் நம்ம பேசுகிற சில வார்த்தைகள், கோவத்தில் நம்மளுடைய பிஹேவியர், நம்ம ரியாக்ட் பண்ணுறது, நம்மளுடைய முக பாவனங்கள். ஆனால் அதை நம்ம ஒத்துக்கொள்ளவே மாட்டோம். சண்டை வருது, பிரச்சனை வருதுன்னு தான் சொல்லுவோமே தவிர, எதனால இந்த சண்டை வருது, எதனால இந்த பிரச்சனை வருதுன்னு ஒரு நிமிஷம் நம்ம நிதானமாக இருந்து யோசித்து பார்க்கும்போது தான் அது நமக்கு புரிய வரும். ப்ளஸ் ஏசப்பா கிட்ட கேட்கணும், ஏசப்பா எதனால் இந்த பிரச்சனை வருது, எதனால் இந்த சண்டை வருது, இதுக்கு நான் ஏதாவது தப்பு பண்ணுறேனா, இந்த விஷயத்தில் நான் ஏதாவது கரெக்ட் பண்ணணுமா, இப்படி ஒரு வார்த்தை ஒரு நாள் கேட்டு பாருங்களேன். ஏசப்பா உங்களோடு பேசுவாங்க. நம்மளிடத்துல மாற்றிக்கொள்ள வேண்டியவை எது என்று ஏசப்பா நம்ம கிட்ட சொல்லுவாங்க. அதை மாற்றிக்கொள்ளும் பொழுது சில பிரச்சனைகள் சால்வ் ஆகும். சிலர் சொல்லுவாங்க, நீ தாழ்மையாக போக போக, நீ பொறுத்து போக போக இன்னும் உன் மேலே ஏறிட்டே தான் போவாங்க அப்படின்னு. அப்படி இல்லைங்க. ஏசப்பாவோட துணையோட நம்ம எவ்வளோ தூரம் தாழ்மையாக போகிறோமோ, நம்ம எவ்வளோ தூரம் பொறுமையாக போகிறோமோ, அவ்வளோ தூரத்திற்கு மகிமை, நம்மளை குறித்ததான சாட்சிகள், ஒரு சமாதானத்தை நம்மளால் பார்க்க முடியும். பெருமையும் வீம்பும் வைராக்கியமும் நமக்கு முக்கியமா, இல்லை சமாதானமான ஒரு வாழ்க்கை, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை நமக்கு முக்கியமா? யோசிச்சு பாருங்க. எத்தனை வருஷங்க இந்த உலகத்தில் நம்ம வாழ போகிறோம்? கூடி போனால் ஒரு 50 வருஷம். சின்ன வயசில் இருக்கிறவங்க இன்னும் பல வருஷம் நீங்கள் வாழ்வீங்க. தேவையில்லாத வீம்பு, வைராக்கியங்கள், கோபம், ஈகோ, இதெல்லாம் எதுவுமே நமக்கு வேணாமே. இதை கேட்டுட்டு இருக்க நீங்கள் சொல்லலாம், நானும் இப்படி மாறணும்னு தான் சிஸ்டர் ஆசைப்படுறேன், ஆனால் என்னால் முடிய மாட்டேங்குதுன்னு நீங்கள் சொல்லலாம். நம்மளுடைய தாய் நம்மளை பாவத்தில் கற்பம் தரித்தாளாம். அதாவது நமக்குள்ள நம்மளுடைய தாய் தகப்பனாருடைய சுபாவங்கள், நம்மளுடைய மூதாதையருடைய சுபாவங்கள், இல்லை நம்ம பார்க்குற சில விஷயங்கள், நம்ம பழகுற சிலருடைய சுபாவங்கள் நமக்குள்ள வரலாம், நமக்குள்ளதான் இருக்கும். ஆனால் அதிலிருந்து விடுதலை தர ஏசப்பாவால் மட்டும்தான் முடியும். ஸோ இன்னைக்கு கூட நான் மாறணும்னு ஆசைப்படுறேன், கோவப்படக்கூடாதுன்னு தான் ஆசைப்படுறேன், சண்டைக்கு காரணமாக நான் இருக்கக்கூடாதுன்னு தான் ஆசைப்படுறேன். இப்படிப்பட்ட நிறைய ஆசைகள் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் அதற்கு நாம் என்ன முயற்சி எடுத்தோம் அப்படிங்கிறது தான் யோசிக்கணும்.
நம்ம எவ்வளோதான் முயற்சி எடுத்தாலும் நம்மளால் முடியாது தான். பட் ஒரு சின்ன ஸ்டெப் நம்ம ஏசப்பாவோட உதவியோடு எடுத்து வைக்கும்போது அதில் ஏசப்பா நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏசப்பா, இந்த கோவம் என்னை விட்டு மாறட்டும், கோவத்தில் தேவையில்லாத வார்த்தைகள் பேசிடுறேன், அதுதான் சண்டைக்கு காரணமாக இருக்குது. இந்த கோவம், இந்த எரிச்சல், இந்த மூர்க்கம், அதனால நான் பேசுகிற வார்த்தைகள், இதிலிருந்தெல்லாம் எனக்கு ஒரு விடுதலை தாங்கப்பான்னு ஏசப்பா கிட்ட ஒரு விடுதலை வேணுங்கிற அந்த இருதயத்தோட நீங்கள் கேட்டு பாருங்க. ஏசப்பா உங்களுக்கு விடுதலை தருவாங்க. யாரையும் நம்ம கோவப்படுத்த வேண்டாம், நாம் கோவப்பட வேண்டாம். சண்டையை அமர பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்கலாம், சண்டையை பிறப்பிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டாம். அண்ட் நான் நிறையா மாற்றங்கள் எனக்குள்ளே வந்துருச்சு, ஆனாலும் ஒரு பிரச்சனை என்னை தொடர்ந்துட்டு தான் இருக்குது, ஒரு சமாதானம் இன்னும் நான் என் வாழ்க்கையில் பார்க்கலை அப்படின்னு சொல்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்த அப்புறம் முன்னாடி இருந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வருதா? இல்லை இல்லை, நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்குல்ல. சிலரால் பிரச்சனைகள் நிறைய வந்துச்சு, ஆனால் உங்களுக்குள்ள மாற்றங்கள் வந்த அப்புறம், ஏசப்பா உங்களை மாற்றின அப்புறம் அதிலிருந்து கொஞ்சம் ஒரு விடுதலையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற்றிருக்கிறீங்க. அதற்காக நன்றி சொல்லுங்க. ஏசப்பா, முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை தான், பிரச்சனைகள் நிறைய கம்மியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏசப்பாவுக்கு thank you சொல்லுங்கள். இனிமேலும் சமாதான பிரபு உங்கள் வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவாராக. நம்மளுடைய பேச்சில், நம்மளுடைய நடத்தையில், நம்மளுடைய பிஹேவியரில் சமாதானம் பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்கலாம். நம்மளை கோபமூட்டுற மாதிரி பேசினா கூட அந்த இடத்துல அமைதியாக போயிருங்க. நீங்கள் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. அநேகருக்கு ஆசிர்வாதமாக, ஒரு எக்ஸாம்பிளாக ஏசப்பா உங்களை வைப்பார். ஆமேன். Have a blessed day. God bless you.